என்னது பொரியை வச்சு வடை செய்யலாமா? ஆமாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பொரியை நல்லா ஊற வச்சுட்டு அதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தான் தோசை செஞ்சுருக்கோம். அதே மாதிரியே இதையுமே ஊற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதே போல் தான் இருக்கும். பொரியை ஊற வச்சு நம்ம அரைச்ச பிறகு 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி தேவையான அளவு, ஒரு பெரிய சைஸில் வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். 3/4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் பரவாயில்ல, கடைகளில் வாங்கினதா இருந்தாலும் பரவாயில்ல. நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வடை மாவு எப்படி போடுவோமோ உளுந்து வடை அதே போல் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/2 லிட்டர் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ரெடி பண்ணி வச்சுருக்க பொரி மாவை இதே போல் வடை மாதிரியே தட்டி உள்ளார சேர்த்துக்கலாம். இந்த வடையை சாப்பிட்றப்ப நீங்கள் உளுந்து வடை சாப்பிட்றீங்களா இல்லை பொரியில் தான் இந்த வடையை செஞ்சாங்களான்னு உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகும். கண்டிப்பாக உளுந்து இல்லாத டைமில் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த டைமில் ஆயுத பூஜைக்கு மீந்த பொரி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு வீட்டில் அசத்துங்க. உங்கள் வீட்டிலே கேட்பாங்க, இது பொரியில் செஞ்ச வடையா, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதே போலவே மீதி இருக்க வடை எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லாவே திருப்பி விட்டுக்கலாம். பொன்னிறமாக ஆகட்டும். கேஸை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லாவே வந்து திருப்பி விட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து அரிசி மாவு சேர்க்கணும். ஏன்னா பொரியில் வந்து ரொம்ப வழவழப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதால அரிசி மாவு வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் வந்து வடை வந்து பிரிஞ்சு போகாமல் நல்லா வடை மாதிரியே கிடைக்கும் நமக்கு. அவ்வளோதாங்க. நல்லாவே ரெண்டு பக்கமும் வெந்து வந்த பிறகு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் செம்மையாக வந்து பொரியை வச்சு, அதுவும் நமுத்து போன பொரியை வச்சு வடை செஞ்சாச்சு. உளுந்து வடை மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.